அப்படியே அப்படியே அவங்க மகேஷ் அப்படியே அப்படியே மூவ் பண்ணிக்கோங்க மகேஷ்.
இருப்பா இருப்பா இருப்பா, கொஞ்சம் தள்ளிக்கிங்க.
அப்படி நேராக கொடுத்தாங்க.
ஆமா சார்.
வா, நான் நல்லா வா.
ஆ ஒயிடு வச்சுக்கோங்க.
தம்பி, நீ நல்லா பின்னால் வாப்பா.
யாருமே உள்ளார வராது. அப்புறமா நான் கூப்பிட்றேன், வாங்க.
யாரும் வரல.
நான் கூப்பிட்றேன், கரெக்டாக வெளியே நின்று.
நீ தள்ளுண்ணா, நீ ஏன்னா எங்கே போனாலும் நின்று தள்ளுங்கண்ணா. வணக்கத்துக்கு தான்.
உள்ள உள்ள
உள்ள வேணான்னாங்கப்பா.
ஓகேவாப்பா? ஆ அண்ணா பேசுங்க.
என் இனிய தமிழ் மக்களே, சில விஷயங்களை நினைக்கும் பொழுது நெஞ்சு கனத்து விடுகிறது. தமிழகத்தில் மிகச்சிறந்த அரசியல்வாதியும் ஒரு நேர்மையான மனிதனும் எம்ஜிஆருக்கு, மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவருமானார். அவருடைய மறைவு என்பது ஏதாலும் நிறைவேறக்கூடியது அல்ல. இன்றளவுக்கும் ஒரு அரசியல் நாகரிகம் தெரிந்த ஒரு மனிதன். எனக்கு எவ்வளவோ பழக்கம் அவருக்கு. நான் கேள்விப்பட்டவுடனே வயதின் முதிர்ச்சி இருக்கலாம், ஆனாலும் சில காரணங்களால் எங்களை எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அவர் அவருடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டுகிறேன். அந்த குடும்பம் மிகச்சிறந்த குடும்பம், ஒரு நாகரிகமான அரசியல்வாதி. ஆர்எம் ஆர்எம்வி என்று சொன்னாலே ஒரு நாகரிகமான அரசியல்வாதி. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு வலதுகரமாக இருந்தவர். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பை நாம் வார்த்தைகளால் நிரப்பிவிட முடியாது. நன்றி.
காவல்காரன்
அவருக்கு வரலாறு.
ஏய், என்ன நினைச்சிருக்கிறீங்க?
சொல்லிட்டு முதல் நாள் ஷூட்டிங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நாங்கள் ஒரு பதினாறு முதல் நாள் ஷூட்டிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட வீட்டில் பேர்
இன்னைக்கு திரு rm veerappan அவர்கள் நம்மிடையே இல்லை. இந்த தொண்ணூத்தெட்டு வயதில் நம்மை விட்டு சென்றாலும் மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கெல்லாம் உதாரணமாக விட்டு சென்றிருக்கின்றார். ஒரு சிறந்த பட தயாரிப்பாளராக, சிறந்த அரசியல்வாதியாக திரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சியை ஆரம்பிக்கும் போது அதற்கு முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார். அவருடைய இரு பட அவர் தயாரித்த இரு படங்களில் நான் நடித்திருக்கின்றேன். ஒரு நேர்த்தியான தயாரிப்பாளர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அவர் இருந்தார். அவருடைய தயாரிப்பில் பணம் என்பது இரண்டாம் பட்சம்தான். நேரம், நேரத்தை எப்படி சிக்கனம் செய்வது என்பதில் அவருடைய திட்டமிடுதல் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. பல தயாரிப்பாளர்களுக்கு அவர் முன்னுதாரணமாக இருந்திருக்கின்றார். அவருக்கு என் மனப்பூர்வமான மரியாதை செலுத்தி அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகின்றேன். அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள், சக தயாரிப்பாளர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி.
சினிமா உலகத்தின் ஜாம்பவான் மறைஞ்சிட்டாரு, எங்கள் ஐயா மறைஞ்சிட்டாரு. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தில் நான் ஒருத்தன். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஜாம்பவான் உண்மை ரொம்ப நேற்றே எனக்கு நைட்டு கேள்விப்பட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என் சினி சினிமா உலகத்தில், இசை உலகத்தில் பாட்ஷான்னு ஒரு பெரிய படம் எடுத்து அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து அந்த பாட்ஷா படத்தால் எனக்கு இன்னும் ஒரு நல்ல பேரை வாங்கி இன்னும் இந்த சினிமா உலகத்தில் நல்ல பேரோடு இருக்கிறேன்னா அதுக்கு எங்கள் ஐயா தான் காரணம். எங்கள் ஐயா அந்த பாட்ஷா மட்டும் இல்லை, நிறைய ஆறு ஏழு படம் கம்பெனி செஞ்சிருக்கேன். அந்த குடும்பத்தில் நான் ஒருத்தன். அவர் மறைவுக்கு என் குடும்பத்துக்கு ஆழ்ந்த, ஐயாவுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து கொண்டு அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். வணக்கம்.
சாரோட இழப்பு பெரிய பேரிழப்பு தான். அவரை பற்றி சொல்கிற அளவு எனக்கு அனுபவம் கிடையாது. நான் சினிமாவுக்கு வந்த பிறகு இந்த சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனம் எத்தனை படங்கள் எத்தனை இது இயக்கிட்டு இருக்காங்க, இன்னமும் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அரசியல் ரீதியாகவும் அவர் பெரும் பெரும் தலைவரோட இருந்தவர். இன்றைக்கி அவரோட இழப்பு ஒரு பேரதிர்ச்சி, பெரிய அதிர்ச்சி தான். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம்தான். அவங்க குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல். நன்றி.
பர்சனலாக வந்துட்டு ஆர்எம் rm veerappan சாரோட ஜேர்னி எல்லாருக்குமே தெரியும், எவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான்னு. ஆஹ் அவரோட ப்ரொடக்ஷனில் எனக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லைனாலும் சத்யஜோதி ஃபிலிம்ஸில் என்னோட கெரியரில் ஒரு முக்கியமான ஒரு படம் எம்டன் மகன் தியாகராஜன் சாரோட ப்ரொடக்ஷனில் நான் பண்ணியிருக்கேன். ஸோ என்றைக்குமே வந்துட்டு சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஸோ அந்த விதத்தில் ஆர்எம் வீரப்பனோட அவரோட அஹ், இழப்பு ஒரு பெரிய இழப்பு தான் இண்டஸ்ட்ரிக்கு. ஸோ இது மாதிரி கேள்விப்பட்டோம், வந்து பார்த்துட்டு போனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நன்றி, thanks.
ஆர்எம்பி அவர்கள் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு பழக்கம். அவர் அமைச்சராக இருந்தபோது, அப்போது நாங்கள்லாம் நாடகத்துக்கு புதுசாக வந்தபோது பல எக்ஸிபிஷன் நாடகங்களுக்கு எங்களுக்கெல்லாம் ஆதரவு அளித்து, அப்போ புதுசாக வந்த பசங்கன்னு இல்லாமல் அந்த மாதிரிலாம் என்கரேஜ் பண்ணியிருக்கார். அப்புறம் திரைப்படத்துறை எல்லா எல்லாத்தையோட ஒரு தாண்டி அரசியலில் மிகப்பெரிய எதிர்ப்பு வரும்போது அதை தாண்டி இறக்கும் வரை அந்த புகழோடையே இருந்திருக்கார். சில பேர் வந்து ஒரு பில பெரிய எதிர்ப்பு வரும்போது அதுக்கப்புறம் காணாத போயிடுவாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் அவர் வந்து இதை தாண்டி கம்பன் கழகம், ஒரு நல்ல விஷயங்கள் தமிழுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கார். இன்னும் ரெண்டு வருஷம் இருந்திருந்தாலும் சந்தோஷமாக தான் இருந்திருக்கும். நூறாண்டு ஆனவர் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும். இருந்தாலும் அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்தாருக்கு எல்லாருக்குமே என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன்.
அவங்கள பற்றி பேசுறதுக்கெல்லாம் எனக்கு வயசோ அந்த தகுதியோ இல்லை. நான் அவங்கள ரெண்டு ஒரு தடவை தான் பார்த்துருக்கேன். ஆனால் அதிகமாக கேள்விப்பட்டது எங்கள் மாமனார் அவினாசிமணி அவர்கள் இவர் போய் சொல்லுவார், அப்படியா இப்பேற்பட்டவரா, இவ்வளோ பெரியவரான்னு அப்போ தான் வியந்திருக்கேன். அரசியல், சினிமா, ஆன்மீகம் எல்லாத்துலேயும் உச்சம் தொட்ட அவர்கள் இவர் இவருக்கு தெரியாதே கிடையாது. சினிமாவை தொட்டாலும் தெரியும், அரசியல் தொட்டாலும் தெரியும். அப்பேற்பட்ட ஒரு மேதை மறந்துருக்கார். அவருடைய ஆத்மா கடவுள்.
வணக்கம். அஹ் ஐயா rm veerappan வந்து குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவர், நடிகர் திலகத்துக்கு ரொம்ப நல்ல நண்பர், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். அவர் நம்மளெல்லாம் விட்டு போனது வந்து ஒரு ரொம்ப துக்கமான விஷயம். ஆனால் அவர் எங்கே இருந்தாலும் நம்மளை எப்பவுமே வாழ்த்துட்டு இருக்காருன்னு நம்புகிறேன். Thank you, நன்றி.